சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் நெடும்பலம் ஊராட்சி கோவில் சிங்களாந்திங்கிற ஊரில் குளக்கரையில் ஒரு சிவாலயம் இருந்து சிதைவடைஞ்சு இந்த ஊரில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் அந்த சிவலிங்கத்தை மட்டும் எடுத்து பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. இது பற்றின தகவல் கோவை aranpani அறக்கட்டளையில் கிடைச்சது. நேரில் போய் பார்த்தோன்னா அந்த சிவலிங்கத்தினுடைய கோமுகம் உடைஞ்சிருந்து கீழே ஆவுடை இல்லாத லிங்கமான மட்டும் இருந்தது. உடனடியாக புதிதாக ஆவுடையும் ரெண்டடி உயரத்தில் நந்தியம்பெருமானை வரவழைக்கப்பட்டு பீடங்கள் அமைக்கப்பட்டு திருமேனிகளை பிரதிஷ்டை செஞ்சோம். இருபதுக்கு பதினொன்றுங்கிற அளவில் மேற்கூரை அமைச்சு தமிழ் முறைப்படி வேள்வி செய்து கைலாய வாத்தியத்தோடு திருமுறைகளை கயிறு சாற்றி மயிலம்மை உடனாகிய பராய்த்துறைநாதருங்கிற திருநாமம் பெற்று நாள்தோறும் தமிழ் முறையில் பூசை செய்ய புத்தகங்களையும் ஊர் மக்களுக்கு வழங்கி சிறப்பு வழிபாடு செஞ்சு ஊர் மக்கள் கையில் கோவிலை ஒப்படைச்சிட்டோம். இதே போல் வெட்டை வெளியில் சிவலிங்க திருமணிகள் இருந்தால் ஸ்கிரீனில் தெரிய நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு கோவை aranpani அறக்கட்டளை மூலமாக நாங்களே நேரில் வந்து சிவலிங்கத்தை எடுத்து வச்சு திருப்படி பண்ணி ஊர் மக்களுக்கு கையில் கொடுத்துருன்ற தகவல் தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
எனக்கு இன்னொரு பிறப்பு கொடு. அந்த பிறப்பு எப்படி இருக்கணும்னா உன்னையே வணங்குற பிறப்பாக இருக்க வேண்டும். ஆக அவமே பிறந்த அருவினை உடைய பிறப்பு இதோடு போகட்டும், இனி அடுத்த பிறப்பாது தவமே உடைய பிறப்பாக இருக்கட்டும் பெருமானே. பொற்பாதம் காணப்பெற்றால் மனித.
குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமிச்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனி பால் வெந்நீரும் கிரித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் பொற்பாதமும் காண பெற்றார். மனித பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தே.
மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே.